என் உள்ளம் உம் அன்பை பாடும், என் நாவு உம் நாமம் போற்றும், என் இதயம் உம்மில் மகிழும், எனக்கென்றும் நீர் போதும்.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
கலாத்தியர் 3வது அதிகாரம் அதனுடைய 24வது வசனம். இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்படுவதற்கு நியாயப்பிரமாணம் நம்மை கிறிஸ்துவினிடத்தில் வழி நடத்துகிற உபாத்தியாய் இருந்தது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நியாயப்பிரமாணம் நம்மை கிறிஸ்துவினிடத்தில் வழி நடத்துகிற உபாத்தியாய் இருந்தது என்று அப்போஸ்தலனாகிய பவுலை கொண்டு ஆவியானவர் கலாத்தியருக்கு எழுதும்போது அருமையான அந்த வார்த்தையை எழுதியிருக்கிறார். வேதத்தில் உள்ள ஒவ்வொரு எழுத்துக்களுமே தேவ ஆவியினால் எழுதப்பட்டவைகள். மோசேயின் பிரமாணம் என்று சொல்லப்பட்டாலும் அது மோசே தானாக யோசித்து எழுதவில்லை. தேவன் மோசேயை தம்மிடத்தில் வரவழைத்து தம்முடைய வாய் சொல்ல தாம் எழுதி கொடுத்தார். அதனுடைய ஒவ்வொரு எழுத்தும் மோசேயின் சொந்த எழுத்துக்கள் அல்ல, அது தேவனுடைய வார்த்தைகள். எனவேதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் அதை அழிக்க வரவில்லை, அதை நான் நிறைவேற்ற வந்தேன் என்று. இந்த நியாயப்பிரமாணம் என்ன செய்கிறது? ரோமருக்கு எழுதும்போது பவுலை கொண்டு ஆவியானவர் எழுதுகிறார். ரோமர் 7வது அதிகாரம் அதனுடைய 7வது வசனம். ஆகையால் என்ன சொல்லுவோம்? நியாயப்பிரமாணம் பாவமோ? அல்லவே. பாவம் இன்னதென்று நியாயப்பிரமாணத்தினால் நான் அறிந்தேனே அன்றி மற்றபடி அல்ல. இச்சையாதிருப்பாயாக என்று நியாயப்பிரமாணம் சொல்லாதிருந்தால் இச்சை பாவம் என்று நான் அறியாமல் இருப்பேனே. நியாயப்பிரமாணம் என்ன செய்கிறது? எனக்கு எது பாவம் எது பாவம் இல்லை என்பதை எனக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து மீட்கப்பட்டு வந்தார்கள். ஜனங்கள் அறியாமையிலே அநேக காரியங்களை செய்து கொண்டிருந்தார்கள். ஒவ்வொன்றாய் ஜனங்களை ஒழுங்குபடுத்தி ஜனங்களை சுத்திகரித்து, காரணம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு கொண்டு போக வேண்டும். இரத்தத்தினால் மீட்கப்பட்ட ஜனங்கள் இப்பொழுது உபதேசத்தினால் சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தேவன் என்ன செய்கிறார்? மோசே அழைப்பித்து மோசேக்கு கர்த்தர் பிரமாணங்களை கொடுக்கிறார். இப்படி இப்படி செய்யுங்கள், சாப்பிடுற விஷயத்திலிருந்து என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டும் என்கிற பிரமாணத்தை தேவன் கொடுக்கிறார். பிரமாணம் வந்த பிறகுதான் ஜனங்கள் அறிந்து கொண்டார்கள், இச்சை என்பது பாவம், இச்சிக்கிறது பாவம், பிறர் பொருளை இச்சிக்கிறது, தனக்குரியதல்லாத யாதொன்றை இச்சிக்கிறது பாவம், கொலை செய்வது பாவம், விபச்சாரம் செய்வது பாவம், களவு செய்வது பாவம், பொய் சாட்சி சொல்வது பாவம், விக்கிரக ஆராதனை பாவம், இப்படி அநேக காரியங்கள் பிரமாணம் சொல்லி கொடுத்தது. பிரமாணம் ஒருவனுக்குள் வந்தபோது அவன் அறிந்து கொண்டான், நான் செய்து கொண்டிருக்கிற செயல் பாவம் என்பது.
எப்பொழுது இந்த அறிவு அவனுக்குள்ளே வந்ததோ அப்பொழுது அவனுக்குள்ளே ஒரு உணர்வு வந்தது. என்ன உணர்வு தெரியுமா? நான் பாவி. அந்த உணர்வு தான் அவனுக்குள்ளே ஒரு ஏக்கத்தை கொண்டு வந்தது. அந்த ஏக்கம் தான் ரோமர் 7வது அதிகாரம் 24வது வசனம், நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலையாக்குவார்? இந்த உணர்வு, இந்த ஏக்கம், இந்த தேடல், இந்த தேடலில் தான் இந்த பிரமாணம் என்ன செய்கிறது? நம்மை கட்டி கிறிஸ்துவினிடமாய் கொண்டு போய் விடுகிறது. நீங்கள் ஆதியாகமம் முதல் ஒவ்வொரு புத்தகத்தை படிக்கும் போதும் இந்த புத்தகம் நம்மை எங்கே வழிகாட்டும் என்றால் கிறிஸ்துவினிடம் வழிகாட்டும். அதை தான் கலாத்தியருக்கு எழுதும் போது பவுலை கொண்டு ஆவியானவர் சொல்லுகிறார், ஆமென், கிறிஸ்துவினிடமாய் நம்மை நடத்துகிற நல்ல உபாத்தியாய் இருக்கிறது. உபாத்தி என்று சொல்லும் போது ஆங்கிலத்தில் ஸ்கூல் மாஸ்டர் அல்லது டியூட்டர் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நம்மை அழகாய் வழி நடத்துகிற வழிகாட்டி. ஆமென். நியாயப்பிரமாணம் நம்மை உணர்த்துகிறது, உணர்த்தி நம்மை கிறிஸ்துவினிடம் வழி நடத்துகிறது. கிறிஸ்து நம்முடைய அக்கிரமங்களை பாவங்களை நிவிர்த்தியாக்கி நம்மை தம்முடைய கிருபையினாலும் தம்முடைய விலையேறப்பட்ட இரத்தத்தினாலும் நம்மை நீதிமான்களாய் மாற்றுகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, தேவன் தந்த வேதத்துக்காக, தேவன் தந்த ஒவ்வொரு வார்த்தைகளுக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். ஆமேன். இதில் ஒன்றையும் நீங்கள் தள்ளாதிருங்கள். ஒவ்வொரு வார்த்தையும் ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. வேதத்தை அதிகமாய் படியுங்கள், வேதத்தை அதிகமாய் நேசியுங்கள். ஆமேன். சிலர் நியாயப்பிரமாணத்தை வில்லனாகவே பார்க்கிறார்கள். இல்லை இல்லை, இந்த பிரமாணம் நம்மை கிறிஸ்துவனிடம் நடத்துகிறது. கிறிஸ்து நம்மை நீதிமான்களாய் மாற்றுகிறார். கர்த்தர் தந்த வேதத்துக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் உங்களை அதிசயமாய் வழி நடத்துவாராக. ஜெபிக்கலாமா? கிருபை இரக்கம் நிறைந்த நல்ல தகப்பனே, உம்முடைய ஆலோசனைகள் எவ்வளவு அருமையானவைகள் அப்பா. எங்களை உணர்த்தி திருத்தி நடத்துகிற நல்ல தேவனே, நீ தந்த வேதத்துக்காய் ஸ்தோத்திரம். இதை நாங்கள் அதிகம் நேசிக்கவும் வாசிக்கவும் ஆண்டவர் இதை கை கொள்ளவும் அதன்படி நடக்கவும் எங்கள் கிருபை செய்யும் எங்கள் நல்ல வழிகாட்டி ஆண்டவரே. நன்றி தகப்பனே. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், சரியான தெளிவையும் வெளிச்சத்தையும் கொடுத்து ஒவ்வொருவரையும் நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.